என்னடா திடீர்னு tamannaah வேர்த்து விறுவிறுத்த மாதிரியான பிக்சர்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிருக்காங்களே அப்படின்னு பார்த்தா aranmanai 4ல நடந்த பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் அதுல பதிவிட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அதுல அவங்க செஞ்ச ஒரு விஷயம் தான் ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக இருக்கு. என்ன tamannaahவுக்கு இந்த மாதிரி நடந்ததா, tamannaah இப்படி எல்லாமா பண்ணாங்க அப்படின்னு தான் பலரும் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்றத இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். இயக்குனர் சுந்தர் சி அவங்களோட படங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய படங்கள் வந்து நல்ல ஹிட் கொடுத்தாலும் அவருக்கு இப்போ பெயர் போன ஒரு திரைப்படம்னா அரண்மனை சொல்லலாம். aranmanai 1, 2, 3ன்னு போயிட்டே இருக்கு அவரோட திரைப்படங்கள் எல்லாமே. கடந்த அரண்மனை சீசன்கள் எல்லாமே கண்டிப்பா யாராவது ஒரு ஹீரோயினுக்கு வந்து பேய் பிடிச்சிரும், ஒரு ஹீரோயின் இறந்திருப்பாங்க, அவங்க தான் அந்த பேயா இருப்பாங்க. இப்படிதான் இவரோட கதைகளமே இருக்கும். இந்த திரைப்படங்கள் வந்து பாத்தீங்கன்னா பேய் பயம் மட்டும் இல்லாம காமெடியும் கலந்து இருக்கிறதுனாலதான் செம ஹிட் ஆகிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனா காமெடி, பேய் இது எல்லாத்தையுமே தாண்டி சுந்தர்சி அவர்களோட திரைப்படத்துல ஹீரோயின்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த கிளாமர் சான்ஸ் அப்படின்றது நிறையவே இருக்கும். வாங்குற காசுக்கு, அதாவது ஹீரோயின்கள் வாங்குற சம்பளத்துக்கு நல்லா யூஸ் பண்ணிருப்பாரு சுந்தர்சி அப்படின்னு தான் பல பேருமே சொல்லுவாங்க. கிளாமர்ல குறையே இல்லாம ஹீரோயின்ஸ் காட்டுற டான்ஸா இருக்கட்டும் எல்லாமே ரசிகர்களுக்கு மத்தியில ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி அரண்மனை திரைப்படங்கள் இப்போ வரைக்குமே ஹிட்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வரிசையில தான் aranmanai 4 இப்போ நடந்துட்டு இருக்கு. அண்ட் கூடிய விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த திரைப்படத்துல tamannaah இருக்காங்க, ராஷிகண்ணா இருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னாடி இந்த திரைப்படத்துல இருக்கக்கூடிய அச்சச்சோ அப்படின்ற சாங் கூட ஹிட் ஆகி மில்லியன் கணக்குல போயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த பாட்டு இந்த அளவுக்கு ஹிட் ஆனதுக்கு ரீசன் ராஷிகண்ணா மற்றும் tamanna அவர்களோட கிளாமர் சீன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். அப்படி பக்காவான கிளாமரை தான் வந்து காமிச்சிருப்பாங்க. தாராளமா இருக்கும். இதை பார்த்த அத்தனை பேருமே வாவ் மில்கி பியூட்டி அப்படின்ற மாதிரி தான் பல கமெண்ட்ஸ் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சோ கண்டிப்பா இந்த திரைப்படமும் நல்லா ஹிட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில இங்க கிளாமர் மட்டும் கிடையாது, நான் நிறைய ஹார்ட் ஒர்க்கும் பண்ணிருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் tamannaah அவர்களோட ரீசன்ட் போஸ்ட் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுல tamannaah அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த படத்துல பணிபுரிகிறது ரொம்ப சவாலான ஒரு விஷயமா தான் இருந்தது. இருப்பினும் அதே சமயம் ரொம்ப வேடிக்கையாகவும் இருந்தது. எந்த ஸ்டண்ட் கடினமா இருந்தாலும் அதை நானே தான் செஞ்சு முடிச்சேன். நான் டூப் வச்சுக்கிட்டு எல்லா ஸ்டண்ட்டுமே நானே தான் பண்ணேன். இது போல வாய்ப்பு வந்து எனக்கு படக்குழுவும் கொடுத்தாங்க. இதனால நான் ரொம்பவும் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் அந்த கேப்ஷன்ல அவங்க கொடுத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சில புகைப்படங்களையும் வந்து பதிவிட்டிருக்காங்க. அதுல ப்ரொடக்ஷன்ல கொடுத்த சாப்பாடு எப்படி இருந்தது அப்படின்ற மாதிரியான அந்த சாப்பாடு பிக்சரும் அண்ட் இவங்க ஸ்டண்ட் பண்ற மாதிரியான சில காட்சிகள் இருக்கு, அந்த காட்சிகளுக்கான புகைப்படங்களும் ரசிகர்கள் வந்து இவங்க கூட சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கிட்ட புகைப்படங்களையுமே பதிவிட்டிருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் வேர்த்து விறுவிறுக்க அந்த ஸ்டண்ட் காட்சியெல்லாம் பண்ணிட்டு வந்த பிறகு இருக்கக்கூடிய பிக்சர்ஸும் வந்து அப்லோட் பண்ணிருக்காங்க. இதை பார்த்து அத்தனை பேருமே கிளாமர் மட்டும் இல்லாம இவ்வளவு ஹார்ட் ஒர்க்கும் பண்ணிருக்காங்க. சோ கண்டிப்பா இந்த படம் வந்து ஹிட் ஆகும். அதுவும் இந்த மாதிரி லீவ் சமயத்துலதான் எப்பொழுதுமே அரண்மனை படம் வரும், செம ஹிட் ஆகும், கண்டிப்பா இந்த தடையும் ஹிட் ஆகும் அப்படின்னு ரசிகர்கள் அவங்களோட வாழ்த்துக்களை தான் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் tamannaahவோட இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸ்ல குறிப்பிடுங்க.